அப்படின்னு நினைச்சு கூட அந்த பொண்ணு பேசிருக்கலாம்ல அந்த இடத்துல. ஓகே, இன்னொன்று அந்த பெண் வந்து பேசினாங்க, இதை
இப்ப தானாதான் போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? தெரிஞ்சுதான் போய் மாட்டுறாங்க பிள்ளைங்க வந்து.
சரி தெரிஞ்சு போயினும் போது இன்டென்ஷன் தப்புன்னு தெரியும் போது வெளியே ஒதுங்கிடணும். அதுதான் நான் சொல்ல வரேன் அந்த இடத்துல. ஓகே, இவங்க வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு அண்ணனா பேசுறாங்க, இவங்க அவர் பேசுறதுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் அந்த இடத்துல வந்து அதை பார்க்க முடிஞ்சது.
ம்
ஓகே, அந்த மாதிரி தெரிஞ்சது அப்படின்னும் போது இவங்க உடனே அவங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டாங்கன்றது தான் எங்க விஷயமா இருக்கு. இது கூட சேர்ந்து தவற பேசியிருந்தாங்கன்னா yes it is on mutual consent, அப்ப நீ தானே சேர்ந்து தானே பேசினா அப்படின்னு எடுத்துட்டு போயிடலாம். பட் இவங்க இதை இங்க போய் சொல்ல வந்து தானே இவங்க இதை தட்டி கேட்டு கொஸ்டின் இந்த பெரிய இஷ்யூ ஆயிருக்கு இந்த இடத்துல. ஒன்ஸ் இன்டென்ஷன் தப்புன்னு தெரியும் போது ஒதுங்கிடணும் ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் மக்கள் ரொம்ப பெருசா நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஒரு இன்ஃபுளுசரா இருக்கட்டும், இல்ல ஒரு நடிகரா இருக்கட்டும், நடிகையா இருக்கட்டும், எல்லாமே அவங்களும் மனுஷங்க தான், அவங்க வேலை அது செய்யறது அவ்வளவுதான்.
ம்
அதை வச்சுதான் இவங்களும் மிஸ்யூஸ் பண்றாங்க. இவ்வளவு பேசுறாருல விஷ்ணு, நான் ரேப்பா பண்ணேன், ஃபிளாட் தானே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி. நீங்க தான் அவ்வளோ நல்லவர் இல்ல, அக்மா இருக்குல்ல, எந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து பேசினா நீங்க பேசக்கூடாது தான் நாங்க. சி ஏங்க பொண்ணுக்கு மட்டும் தான் கருப்பு இருக்கா இந்த இடத்துல? பையனுக்கு கருப்பு கிடையாதா? அதே பொண்ணுக்கு தான் கருப்பு.
ஆனா இப்படித்தானே பாதிச்சு வச்சிருக்காங்க நம்மளுடைய சமூகத்தை வந்து. பொண்ணுக்கு மட்டும் தான் கற்பு உண்டு, பையங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்ற மாதிரியான சொசைட்டி.
ஆமா, சொசைட்டி அதை தானே சொல்லியிருக்கு, பெண்கள் தான் கருப்பு, பெண்கள் உத்தமையா இருக்கணும், பத்தினியா இருக்கணும். ஏன் ஆண்களை போய் நீ பத்தனா இரு, உத்தமனா இருன்னு ஏன் எந்த சமூகமும் சொல்லல?